ரமண மகரிஷியோட வாழ்க்கையில நடந்த சில இதமான நிகழ்வுகளை நாம இப்ப பார்க்க போறோம். தூய ஆன்மீக வாழ்க்கையில வாழ்றவங்களுக்கு நிறைய சித்துக்கள் கைவரும். நம்ம ரமண மகரிஷி அடுத்தவங்க மனசுல இருக்கிறத அவங்க சொல்லாமலே தெரிஞ்சுக்க கூடிய சித்து கைவர பெற்றவர். இத ஆசிரமத்திற்கு அடிக்கடி வந்து போற நாராயண சாஸ்திரிங்கிறவரு சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு நாள் ராமாயணத்தை நாராயண சாஸ்திரி எழுதிட்டு அதை ரமண மகரிஷி முன்னாடி பாராயணம் பண்ணி காட்டணுங்கிற முடிவோட அந்த நோட் புக் எடுத்துக்கிட்டு ஆசிரமத்துக்கு வர்றாரு. அப்போ இன்னொரு பக்தர் கையில வாழைப்பழங்களோட அந்த ஆசிரமத்துக்குள்ள நுழையிறார். அந்த பக்தர் ஆசிரமத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி வழியில ஒரு விநாயகர் கோயிலை பார்த்துட்டு கையில இருக்கிற வாழைப்பழங்களை மானசீகமா விநாயகருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அப்படியே நடந்து வர்றாரு. அவர் ஆசிரமத்துக்குள்ள அவர் உள்ள நுழையவும் நாராயண சாஸ்திரியும் அவரோட சேர்ந்து உள்ள நுழையிறார். அப்போ அந்த வாழைப்பழங்களை வச்சிருக்க பக்தர் பழங்களை சிப்பந்திகள்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ ரமண மகரிஷி உடனே, இருங்க, கணபதிக்கு சமர்ப்பணம் பண்ண பழத்தை ஒண்ணு நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு பழத்தை எடுத்துக்கிறாரு. மானசீகமா அந்த பக்தர் வேற ஏதோ ஒரு இடத்துல கணபதிக்கு சமர்ப்பணம் பண்ண பழத்தை ஆசிரமத்துல இங்க உட்கார்ந்திருக்க ரமண மகரிஷி துல்லியமா சொல்லிட்டு அந்த பழத்தை பிரசாதமா வாங்கிக்கிறார். இத பக்கத்துல இருந்து நாராயண சாஸ்திரிகள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஏற்கனவே தெரியும் ரமண மகரிஷி காலமும் அறிந்தவர், அடுத்தவங்க மனசுல இருக்கிறத படிக்க தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அமைதியா நிக்கிறத பார்த்தோன்னே பக்கத்துல இருக்கிற சீடர்கள் என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு நாராயண சாஸ்திரிகள் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு நாராயண சாஸ்திரி ரமண மகரிஷியை பார்த்துட்டே சொல்றாரு, அடுத்தவங்க மனசுல இருக்கிறத அறிய தெரிந்தவர்கிட்ட நான் எந்த நோக்கத்துக்காக வந்தேங்கிறத வாய் விட்டு சொல்லணுமா என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ரமண மகரிஷி சிரிச்சுக்கிட்டே, அப்புறம் என்ன, ராமாயணத்தை பிரிச்சு படிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரு சிரிச்சாரு. சுத்தி இருக்கிற சீடர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். ரமண மகரிஷியோட மகிமையெல்லாம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருந்தாலும் இதை நேரடியா பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு சிலிர்ப்பு உண்டாகத்தான் செஞ்சது. ரமண மகரிஷியோட ஆசிரமத்துக்கு வெளிநாட்டுல இருந்து சாரசரையா இனிப்பை தேடி வர்ற எறும்புகள் மாதிரி எத்தனையோ வெளிநாட்டினர் வந்துட்டு இருந்தாங்க. ஆசிரமத்துக்கு வந்த குழுவினர் மலையையும் சுத்தி பார்க்கறதுக்காக போனாங்க. அப்போ ஒரே ஒருத்தர் மட்டும் வழி தவறிட்டாரு. அவரும் மலையில் எல்லா பக்கமும் நடமாடி பாக்குறாரு. மெயின் ரோடுக்கு வர்றதுக்கு வழியே தெரியல. திகைச்சு போய் நிக்கிறாரு. ரொம்ப பயந்தும் போயிடுறாரு. வழி தவறி போன ஒரு ஆட்டின் மனநிலையில அவர் தவிச்சு போயிடுறாரு. அப்போ அந்த வழியா வந்த ரமண மகரிஷி ஒரு குறிப்பிட்ட பாதையை காமிச்சு இந்த வழியா போனா ஆசிரமத்துக்கு போய் சேரலான்னு வழிகாட்டுறாரு. அந்த வெள்ளைக்காரரும் வேகமா அந்த வழியில ஓட்டமும் நடையுமா ஓடி வந்து ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்துடுறாரு. அங்க வந்து சேர்ந்தா அவரோட குழுவினர்கள்லாம் அவரை எதிர்பார்த்து பயந்து போய் காத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் இவரை புடிச்சுக்கிட்டாங்க. எங்க போயிட்ட, உன்னால நாங்க எல்லாரும் தவிச்சு போயிட்டோம், எங்க காணாம போயிட்ட அப்படின்னு வந்தவர்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அவர் சொன்னாரு, இது மாதிரி திருவண்ணாமலையில் பகுதிகளில் தான் தொலைஞ்சு போயிட்டதாகவும் அந்த பக்கமா வந்த பகவான் ஆசிரமத்துக்கு போற சரியான வழியை காட்டி கொடுத்ததாகவும் அந்த வெளிநாட்டுக்காரர் சொன்னாரு. அங்க இருந்த வெளிநாட்டினர் எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியம். ஏன்னா அன்னைக்கு ரமண மகரிஷி தன்னோட அறையை விட்டு வேற எங்கேயுமே வெளியே போகல. சித்தர்களும் மகான்களும் யோகிகளும் பெரும் ரிஷிகளும் ஒரே நேரத்துல பல இடங்களில் தோன்றுவது அவர்களுக்கு வெகு சாத்தியமான விஷயம். ஏனென்றால் சித்தர்கள், மகான்கள் அனைவரும் காலம், இடம் அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர்கள். ரமண மகரிஷி பொதுவா யாருக்கும் உபதேசம் பண்ண மாட்டாரு. மௌனத்தாலேயே ஒருத்தருக்கு என்ன தேவையோ அதை அவங்களுக்கு புரிய வச்சிருவாரு. அப்படியே அவர் வாயை திறந்து ஏதாவது திருமொழி பேசினாலும் அந்த ஒரு வார்த்தை காலத்துக்கும் அழியாத மாதிரி ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு முறை அவர் வயோதிகத்தினால தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பக்தர் கேட்டாரு, என்ன சாமி ரொம்ப சிரமப்படுறீங்களா அப்படின்னு. அப்போ ரமண மகரிஷி சொல்றாரு, ஆமாம்பா, 4 பேர் தூக்க வேண்டிய உடம்ப நான் ஒருத்தனே தூக்கி சுமக்கிறேன்ல, அது கஷ்டம் இல்லையா அப்படின்னு சொன்னாராம். சின்ன பதில்ல கூட எவ்வளவு பெரிய தத்துவம் பாருங்க. வயோதிகத்தினால அவரோட கை கால்கள்லாம் ஆட ஆரம்பிச்சது. அதை ஒரு பக்தர் ஒரு நாள் கேட்கும் போது, சின்ன வீட்டுக்குள்ள பெரிய யானையை கொண்டு போய் அடைச்சா வீடு தாங்குமா அப்படின்னு கேட்டாராம். அவர் யானைன்னு சொன்னது அவரோட அந்தராத்மாவையும் வீடுன்னு சொன்னது உடம்பையும் குறிக்கும். அந்தராத்மா பிரபஞ்சம் ஃபுல்லா விரிஞ்சு கிடக்கும் போது உடம்போ ரொம்ப குறுகிய வடிவம் உடையது இல்லையா, அதைத்தான் அப்படி சொன்னார். இருந்தாலும் சீடர்களும் விடாம ரமண மகரிஷி கிட்ட தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தோட விளக்கத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரமண மகரிஷி யாருக்கும் எந்த பதிலும் சொல்லல, வழக்கம் போல மௌனமாவே இருந்தார். ஒரு நாள் மாலை வேளையில ரமண மகரிஷியை சுத்தி அத்தனை சீடர்களும் அமர்ந்துகிட்டு தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தோட விளக்கத்தை கேட்கிறாங்க. பகவான் அமைதியாவே இருக்காரு. பகவான் அதோட விளக்கத்தை சொல்ல போறாருன்னு அனைவரும் அமைதியா காத்துக்கிட்டு இருக்காங்க. அனைவரும் பகவானோட முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பகவான் அதுக்கான விளக்கத்தை சொல்ல தயாராகிறாரு. எல்லாரும் பகவானவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல கனத்த மௌனம் சூழ்ந்துருது. எல்லாரும் அந்த மௌனத்துல ஆழ்ந்து போயிடுறாங்க. அப்போ பகவான் எழுந்திருச்சு கதவை திறந்து வெளியே போறாரு. அவர் கதவை திறந்து வெளியில போகும்போதுதான் எல்லாருக்கும் தெரியுது, ஒரு முழு இரவும் கடந்து அடுத்த நாளும் விடிஞ்சிருச்சு அப்படின்னு. அந்த முழு இரவும் மௌனம்ங்கிற மௌன நிலையிலேயே அத்தனை பேர் இருந்திருக்காங்க தன்னை அறியாமலே. அப்போ ஒரு பக்தர், என்ன சுவாமி தட்சிணாமூர்த்தியோட அஷ்டகத்துக்கு விளக்கம் சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்டப்ப, அதான் ராத்திரி பூரா சொன்னனே அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. தட்சிணாமூர்த்தியோட போதனையே மௌனம் தானே. மௌனத்தால் ஞானத்தை உணர்த்தியவன் தட்சிணாமூர்த்தி அல்லவா? ரமணாசிரமத்துக்கு தினமும் பகவானை தரிசனம் பண்ண வர பக்தர்கள் அவர் மேல இருக்க பிரியத்தாலையும் பாசத்தினாலையும் பக்தியினாலையும் கையில ஏதாவது பழங்களோ தின்பண்டங்களோ வாங்கிட்டு வருவாங்க. தினமும் பகவானை தரிசனம் பண்றதுக்கு சுந்தரேசர்னு ஒரு பக்தனும் வந்துகிட்டு இருந்தாரு. எல்லாரும் பகவானை பார்க்க வரும்போது பழங்களோ பொருட்களோ கொண்டு வர்றதெல்லாம் அவர் கவனிச்சாரு. இந்த சுந்தரேசர் மிக மிக ஏழ்மைப்பட்டவர். அம்மாதிரி பழங்களோ பொருட்களோ வாங்கிட்டு வர்றதுக்கு காசு இல்லை. எல்லாரும் உள்ள நுழைஞ்சவனே பொருட்களையும் பழங்களையும் பகவான் முன்னாடி வைக்கும் போது தான் மட்டும் வெறுங்கையோட வந்து உட்கார்றத நினைச்சு ரொம்ப கூச்சப்பட்டாரு. இந்த கூச்ச எண்ணத்தினாலேயே ரமணாசிரமத்துக்கு வர்றத குறைச்சுக்கிட்டாரு. நாளடைவுல அடியோட நிறுத்திட்டாரு. ஆனா அவர் மனசுல பகவான் மேல இருந்த பக்தி கொஞ்சம் கூட குறையல. பகவானை பார்க்கணும் பார்க்கணும்னு அவர் மனசை அலமோதிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் அந்த எண்ணம் மேலும் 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 அதிகமாக அதிகமாக இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, பகவானை தரிசனம் பண்ணியே தீரணும் அப்படின்னு கிளம்பிட்டாரு. ரமணாசிரமத்துக்கு போய் பகவானை தரிசனம் பண்ணிட்டு கையெடுத்து கும்பிட்டு நிக்கிறாரு. பகவான் அவரை திரும்பி பாக்குறாரு. சுந்தரேசரோட கண்ணுல கண்ணீர் தாரதாரையா வழிய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் இங்க வர்றவங்க எல்லாம் அவங்களுக்கு விதவிதமா பொருட்களை கொண்டு வர்றாங்க, பழங்களை கொண்டு வர்றாங்க, பரிசுகளை கொண்டு வர்றாங்க. என்னால எதையுமே கொண்டு வர முடியலையே அப்படின்னு சொல்லி கண்ணீரோட பகவான் முன்னாடி நிக்கிறாரு. அதுக்கு பகவான் வாய்மொழியாவே பதில் சொல்றாரு. எல்லாரும் பொருட்களை தான் கொண்டு வந்தாங்க, ஆனா பாரு நீ ஒன்னே இல்ல என்கிட்ட கொண்டு வந்திருக்க. பொருட்கள்லாம் நாளடைவுல தீர்ந்து போகும், அழிஞ்சு போகும். நீ ஒன்னே இல்ல என்கிட்ட கொண்டு வந்திருக்க, அதுதானே பெருசு அப்படின்னு பகவான் வந்து சுந்தரேசர்ட்ட திரும்பி சொன்னார். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. ரமண மகரிஷி எப்பவுமே கிரிவலம் போகும்படி தன்னோட பக்தர்களுக்கு சொல்லுவாரு. தானும் அந்த கிரிவலத்துல கலந்துக்குவாரு. கிரிவலத்தோட மகிமையை பத்தி நிறைய முறை அவர் சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு முறை அவர் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பக்தன் கேட்டான், கிரிவலம் போனா என்ன வேணாலும் கிடைக்கும்னு சொல்றீங்களே சாமி, எனக்கு இப்ப இட்லியும் சூடா காஃபியும் வேணும், கிரிவலம் போனா கிடைக்குமா அப்படின்னு கேட்டான். பகவான் அவனை பார்த்துட்டு சொன்னாராம், அதுதான் உனக்கு கிடைக்கணும்னு இருந்தா கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ ரமண மகரிஷியும் பக்தர்களும் அந்த கேள்வி கேட்டவனும் எல்லாரும் கிரிவலத்துக்கு கிளம்புறாங்க. ஒவ்வொரு லிங்கமா வணங்கிட்டு கிரிவல பாதையில நடந்து வரும்போது அடி அண்ணாமலையார் கோவில் பக்கத்துல வரும்போது தூரத்துல இருந்து ஒரு அம்மா வேகமா ஓடி வர்றாங்க பகவானை பார்த்து. பகவானே, நீங்க இது மாதிரி தினமும் கிரிவலம் வருவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும், உங்க வரவை எதிர்பார்த்து தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு உபசரிக்கிறதுக்காக நான் இட்லியும் காஃபியும் போட்டு வச்சிருக்கேன், தயவு செஞ்சு என்னோட உணவை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பகவான் ரமண மகரிஷி சொன்னாரு, இதோ பாருமா, என்னோட வந்து இத்தனை பேர் வந்திருக்காங்க, என் ஒருத்தனுக்கு மட்டும் இதை நீ கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேன், எல்லாருக்கும் கொடுக்கறதா இருந்தா நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்ப அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, இல்ல பகவானே, உங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் சமைச்சிருக்கேன், உங்க எல்லாருக்குமே இட்லியும் சூடா காஃபியும் நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப அந்த பக்தர் ஆச்சரியத்துல சந்தோஷப்பட்டாலும் இதுல ஒரு விஷயத்தை கவனிங்க, கிரிவலம் போனா என்ன வேணாலும் கிடைக்கும் இருந்தாலும் அந்த பக்தர் அற்பமா இட்லியும் காஃபியும் கேட்டிருக்காரு. நாமளும் இதே மாதிரிதான் எப்பவும் இறைவன்கிட்ட போய் அற்பமான விஷயங்களையே யாசிக்கிறோம். ஒரு அரசன்கிட்ட போய் காய்கறி கேட்கிற மாதிரி எல்லாத்தையும் கொடுக்க வல்ல இறைவன்கிட்ட மிகப்பெரிய உயர்ந்த ஞானத்தை கேட்கறதான முறை. ரமணாசிரமத்துல விழா காலங்கள்ல அன்னதானங்கள் நடைபெறுவது உண்டு. அம்மாதிரி ஒரு விழாவுல உணவு தயாராயிருச்சு, எல்லாருக்கும் பரிமாறணும், விநியோகிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எல்லாரும் வரிசையா சாரசாரையா நிக்கிறாங்க அன்னதானம் வாங்குறதுக்கு. அப்போ முக்கிய பிரமுகர்கள், ரெகுலரா ஆசிரமத்துக்கு வர்றவங்க, அந்த ஊர்லயே பெரியவங்க எல்லாருமே ஆசிரமத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ ஒண்ணு இல்லாதவங்க, ஏழைங்க, பிச்சைக்காரங்க, அவங்க கூட்டமும் அதிகமாயிருச்சு. அவங்களும் கியூல முண்டி அடிச்சு நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஆசிரமவாசிகள்லாம் ரொம்ப கோபம் அடைஞ்சு, பரதேசிங்களுக்கெல்லாம் கடைசி பந்தியில தான் சாப்பாடு, எல்லாரும் வெளியே போங்க, வெளியே போய் வரிசையில் நில்லுங்க, இங்க யாரும் நிக்காதீங்க அப்படின்னு அவங்ககிட்ட விரட்டுறாங்க. அன்னதானம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிற நேரம் பகவானை கூப்பிடலான்னு போய் பார்த்தா பகவான் ரமண மகரிஷி அவரோட இருப்பிடத்துல இல்ல. எங்க பகவானை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரமவாசிகளும் பக்தர்களும் எல்லா இடத்துலயும் தேடுறாங்க, அவரை காணோம். அப்ப ஆசிரமத்துக்கு வெளியில வந்து பார்க்கும்போது பகவான் ரமண மகரிஷி அந்த பிச்சைக்கார கூட்டங்களுக்கு நடுவுல தானும் வரிசையில நின்றுருக்காரு. என்ன பகவானே இங்க வந்து நின்றுருக்கீங்க அப்படின்னு ஆசிரமவாசிகள் கேட்டதுக்கு பகவான் சொன்னாரு, நீங்க தானப்பா சொன்னீங்க பரதேசிங்களுக்கெல்லாம் கடைசி பந்தியில தான் சாப்பாடு அப்படின்னு சொன்னீங்க, பரதேசிங்கெல்லாம் வெளியில போய் தான் நிக்கணும் அப்படின்னு தானே சொன்னீங்க, நானும் பரதேசி தானே அப்படின்னு சொன்னாராம். தன்னை என்னைக்குமே எஜமானனா ராஜாவா நினைச்சுக்கிட்டதில்ல, எளியோனுக்கு எளியோனா வாழ்ந்தவர் தான் ரமண மகரிஷி. பகவானோட பக்தர்கள்ல ராமசாமின்னு ஒரு எளியவர் இருந்தார். அவர் ரொம்ப ஏழ்மைப்பட்டவர், அப்பாவி. அவர் ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வந்தாரு. அவருக்கு 150 ரூபா சம்பளம். ஒரு நாள் மேலதிகாரி ராமசாமி கிட்ட கடுமையா நடந்துகிட்டதோடு மட்டும் இல்லாம, உனக்கு கொடுக்குற இந்த 150 ரூபா சம்பளம் பெரிய தண்டம், நீ எல்லாம் எதுக்கு தான் வேலைக்கு வர்ற, உனக்கு இந்த 150 ரூபாயே பெரிய தண்டம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவமானப்படுத்தி மரியாதை குறைவா நடத்திடுறாரு. இதனால ராமசாமி ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறாரு. வழக்கமா அவர் ரமணாசிரமத்துக்கு வரும்போது முகமெல்லாம் வாடி போயிருக்கு. ரமணர்கிட்ட இதை சொல்லி புலம்புறாரு. அப்போ ரமண மகரிஷி ராமசாமி கிட்ட இந்த 150 200 ஆயிட்டா அப்படின்னு கேட்டாராம். கவலையில இருந்த ராமசாமி இதை சரியா கவனிக்கல. ஒரு சில நாட்கள்ல அந்த நிறுவனத்துல சில பெரிய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சது. சில நிர்வாக காரணங்களால ராமசாமிக்கு 150 ரூபா சம்பளம் 200 ரூபாயா மாறுச்சு. அப்போ ராமசாமி ரமணர் சொன்னதை நினைச்சு பார்த்தாராம். இதனாலதான் அன்னைக்கு பகவான் இது மாதிரி சொன்னாரோ அப்படின்னு சொல்லி அவர் சந்தோஷத்துல உச்சிக்கே போயிட்டார். ஒரு யோகியோ மகானோ சித்தரோ தன் சீடனுக்கு ஒரு பிரச்சனைனாலோ சீடனுக்கு ஒரு வீழ்ச்சினாலோ பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அது அந்த பக்தன் பகவான் மேல வச்ச பக்திக்கும் பகவான் பக்தன் மேல வச்ச அன்புக்கும் உண்டான ஒரு சிறப்பு. ரமணாசிரமத்துல குரங்கு, நாய், மான், மயில் அப்படின்னு நிறைய ஜீவராசிகள் ரமணரோட வாழ்ந்து வந்துச்சு. ரமணர் மனிதர்களை எப்படி நடத்துவாரோ அதே போல ஈக்குவலா அந்த பிராணிகளையும் நடத்துவார். என்னைக்குமே அந்த பிராணிகளை அது இதுன்னு இவர் பேசினதே இல்லை. அவன் அவ அப்படின்னு தான் குறிப்பிட்டு பேசுவார். மனிதர்களை குறிப்பிட்டு எப்படி பேசுறாரோ அது மாதிரியே நாயை குறிப்பிட்டு இவன் இருக்கானே இன்னைக்கு என்ன பண்ணா தெரியுமா, அந்த அவ இருக்காளே இவன் என்ன செஞ்சா தெரியுமா அப்படின்னு குரங்கு நாயெல்லாம் சுட்டி காட்டி மனிதர்களுக்கு என்ன மரியாதை கொடுப்பாரோ அதே மரியாதையோட அந்த விலங்குகள்கிட்டயும் நடந்துகிட்டாரு. அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்னன்னா, உங்க பார்வைக்கு வேணா இந்த உடம்புல இருக்கலாம், ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா ஒண்ணுதானே. எப்படி நம்மளோட உடம்புக்குள்ள ஒரு ஆத்மா உறைஞ்சிருக்கோ அதே மாதிரி இவங்களோட உடம்புக்குள்ளேயும் அதே மாதிரி ஒரு ஆத்மா உறைஞ்சிட்டு இருக்கு. நாம இந்த சட்டையை போட்டிருக்கோம், அவங்க அந்த சட்டையை போட்டிருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். மத்தபடி ரெண்டு பேரும் ஒரே நிலையில தான் இருக்கும். அவங்க அவங்களோட கர்ம வினையின் ஒரு பகுதியை தீர்ப்பதற்காக இம்மாதிரியான விலங்கு உடல்ல அவங்க இருக்காங்க. அந்த கர்ம வினை தீர்ந்தவுடன் அந்த உடலிலிருந்து விடுபட்டு வெளியேறி சென்று விடுவார்கள் அப்படின்னு விளக்கமும் கொடுப்பார். ஆசிரமத்துக்குள்ள நுழைய வர்ற குரங்க யாராவது அடிச்சு துரத்துனா இதுதானே வேணாங்கிறது, யாரு என்ன சட்டை போட்டு வந்திருக்காங்கன்னு தெரியாம நீங்கெல்லாம் விரட்டக்கூடாது அப்படின்னு ஆசிரமவாசிகளை கண்டிப்பார். நிறைய சித்தர்கள் விலங்குகளோட ரூபத்துல தன்னை பார்க்க வர்றதா ரமணர் பல தடவை சொல்லியிருக்காரு. அதே போல ரமணரின் சீடர்கள் முந்தைய பிறவியில அவருக்கு நெருக்கமானவங்க விலங்கு ரூபத்துல பிறந்தாலும் முற்பிறவி வாசனையால இந்த ஆசிரமத்தை நோக்கி ஈர்க்கப்பட்டு தன்னை தேடி வர்றதாகவும் அவர் சொல்லுவார். யாராவது திருவண்ணாமலைக்கு புதுசா வந்தவங்க கிரிவலம் போகணும்னா ஆசிரமத்தில் இருக்கிற நாய்களை கூப்பிட்டு இங்க வாமா, இங்க வந்திருக்காரு இல்லையா, இவருக்காக கிரிவலத்தை சுத்தி காமிச்சிரு அப்படின்னு ஒரு நாயை வந்து கூட அனுப்புவார். அந்த நாயும் பொறுப்பா ரமணர் சொன்னதை கேட்டுக்கிட்டு அந்த புதுசா வந்தவர் முன்னாடியே ஓடி முழுசா கிரிவலத்தையும் அவருக்கு சுத்திட்டு திரும்பவும் ஆசிரமத்துக்கு வந்துரும். ஒரு முறை ஆசிரமத்துக்குள்ள ஒரு சிறுத்தை வந்துடவும் அத்தனை ஆசிரமவாசிகளும் பயந்து நடுங்கி போயிட்டாங்க. ஆனா ரமணர் மட்டும் நெருங்கி பக்கத்துல போய் உம்மை கண்டு எல்லாரும் பயப்படுறாங்க, அதனால கிளம்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த சிறுத்தை வரவே இல்லை. அவர் முன்னரே சொன்ன மாதிரி அந்த சிறுத்தை ரூபத்துல கூட ஒரு சித்தர் உள்ள வந்திருக்கலாம். ரமணாசிரமத்துல நடந்த அதிசயங்களுக்கு கணக்கே இல்லை. கேட்க கேட்க சுவையாவும் சுவாரஸ்யமாவும் மனசுக்கு இதமாவும் இருக்கும்.